தமிழ் இறைமொழின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இறைத்தமிழ் தான் நம்ம நான் நான் நானும் செம்மையினரும் அதுதான் சொல்கிறோம், இறைத்தமிழ் அது அப்படின்னு. அது வந்து வியந்த பெருமைப்படுத்துறதுக்குள்ள அல்ல. இறைவனை பெருமைப்படுத்துறது நாயர், அது எப்படி அவனை பெருமைப்படுத்த முடியும்? அது திருவாசகத்தில் சொல்கிற புகழ்ச்சியை கடந்த போகமே அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
முடியாது.
அவ்வளோதான், அவர் புகழ்ச்சியை கடந்த போகம். அது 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 எப்பவுமே ஒரு போகத்திலே இருக்கிறவன் இறைவன். அவனை போய் எப்படி புகழ முடியும்? அவன் புகழ்ச்சியை கடந்துட்டான், அதுதான் உண்மை. தமிழ் மொழியை வந்து பெருமைப்படுத்திட முடியுமா? நான் எப்படி என் தாயை பெருமைப்படுத்த முடியும்? என் தாயை அவளை அவள்கிட்ட பிறந்ததுக்காக வேணால் நான் பெருமைப்பட்டுக்கலாம். அவளை பெருமைப்படுத்துறதுக்கு நான் எப்படி முடியும்? அவள்கிட்ட தான் நான் பிறந்திருக்கிறேன்.
வணக்கம் ஆசான் செந்தமிழன். இது இன்னும் சில கேள்விகள், இன்னும் சில விளக்கங்கள்ன்றதுக்காக அந்த பேட்டியை தொடரணும்னு நினைக்கிறோம் நம்ம. இதில் ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க நிறைய உதாரணம், ஒரு தும்பி நீங்கள் சொல்கிறது தட் தட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி, மாமரம், கோழி, இதெல்லாம் சொல்ல வரீங்களே, இதெல்லாம் வந்து மாறும்போது மனிதன் வந்து மனிதனுக்கு அதன் மூலமாக என்ன சொல்ல வரோம், நாம் என்ன சொல்கிறோம்?
நாம் என்ன சொல்கிறோம்னா, நீ ஒரு உயிரினமாக முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கன்றோம். இது ஒரு அரிய உண்மையெல்லாம் இல்லை. நீ ஒரு உயிரினம், அவ்வளோதான். நீ பெரிய ஆள் கிடையாது. நீ சத்தியமாக நீ பெரிய ஆள் கிடையாது. நீ ஒரு அடி தாங்க போகிறதில்ல. இப்போ விழுற எந்த அடியும் நீ தாங்கலை. நான் இந்த நான் சொன்ன பறவைகள் தாங்கிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த பறவையினை அழிஞ்சா அதுக்கு கவலை கிடையாதுங்க. பல உயிரினம் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. எந்த உயிரினமாவது உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு. மரணம் வந்தால் ஏற்றுட்டு போயிடுது. நீ அப்படி ஏற்றுக்க மாட்டல்ல. அப்படி ஏற்றுக்கிறது தான் பிரச்சனை இல்லையே. ஆமாங்க, நான் அழிய போகிறேன், அழிஞ்சிட்டு போகிறேன்னு நீ ஏன் தண்ணி இல்லைன்னா கூவுற, வெயில் அதிகமாக இருந்தால் கதற, வெள்ளம் வந்தால் கதற, என் வீடு இடிஞ்சிருச்சுன்ற இவ்வளோ அக்கறை இருக்கும் பொழுது பொறுப்பாகவும் நடந்துக்கணும் இல்லைன்ற. உனக்கு வாழ்க்கை மீது அக்கறை இருந்தால் வாழ்க்கை மீது பொறுப்பு இருக்கணும்ல உனக்கு.
அந்த பொறுப்பு என்னவா நம்ம சொல்ல வரோம்?
அந்த பொறுப்பு சூழலோடு பொருந்துறது தான்.
ம்
சூழலோடு பொருந்தி வாழு. இப்படி அழிவு நடக்கிறதுன்றது நீ ஏன் இவ்வளோ அழிவு நடந்துட்டு ஒன்றா இரண்டா சொல்றது? தொடர்ந்து அழிவு, இயற்கை சீற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. எதை பற்றியாவது இந்த கூட்டம் அக்கறைப்படுதான்னு மட்டும் பாருங்க. இதை பற்றி உரையாடுதா முதல்ல? இதை பற்றி அக்கறைப்படுதா? இந்த மாநகரம் வேண்டாம், இந்த சென்னை மாநகரத்தில் வாழவே முடியாதுன்னு இப்போ நாமெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு செம்மை வழியாக ஒரு சில குடும்பங்கள் வந்து அந்த மாநகரத்தை விட்டுட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் இருக்காங்களே. இப்போவும் சொல்கிறேன், அங்கே வாழ முடியாது, வாழவே முடியாது.
இதை நான் சொல்லிலாம் ஏற்றுக்க வேண்டாம். நிச்சயமாக சொல் நான் தான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்னு யாரும் கேட்கவே வேண்டாம்னு தான் நான் எப்பவும் சொல்லுவேன்.
தொடக்கத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ அதெல்லாம் வேண்டாம்.
சரி,
நீ நம்பக்கூடிய நவீன அறிவியல் சொல்லுதா சொல்லலையா? மாநகரத்தை மூழ்கக்கூடிய மாநகரங்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்துல இருக்குன்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஓரிரு மாதங்களுக்கு முன்பு வந்த அறிக்கையில் கடலுக்குள் செல்லக்கூடிய கடலோர நகரங்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்துல அது இருக்குது அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லா ஊடகத்தில் வந்த செய்தி தான். யாராவது கேட்குறாங்க? இதுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்? இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஊழிக்காலம்.
அவ்வளோதான். ஓ, செந்தமிழன்னு ஒருத்தன் சொல்கிறான், அவன் என்னமோ உளறான், அது எனக்கு சிக்கல் கிடையாது, நான் உளறிட்டு போகிறேன். நீ ஒரு அறிவியலை நம்புறல்ல, நீ படிக்கிறதானே, அதுதான் எல்லாம் சொல்லுன்னு சொல்கிறல்ல, அதுவே சொல்லிடுச்சு இது முழுக போகுதுன்னு. இன்னும் நீ என்ன முயற்சி பண்ணுற இப்போ? அது அங்கேருந்து வெளியில் வரதுக்கு என்ன முயற்சி பண்ண போகிற? பண்ண மாட்ட, அதுவும் தெரியும். நீ செய்ய போகிறதில்ல. இப்போ வரைக்கும் அங்கே விலை ஏறிட்டு இருக்கு. இதை பார்த்தா சிரிப்பு தான் வருது, அவ்வளோதான். சிரிச்சிட்டு போகலாம், அவ்வளோ.
அடிக்கடி நீங்கள் எனக்கு கூட நிறைய முறை அறிவுறுத்திருக்கீங்க, அதை அதை விட்டு வெளியேறுங்க, கிராமத்தை நோக்கி நகருங்க, கிராம வாழ்க்கைக்குள்ளே வாங்க, ஒரு தற்சார்பு பொருளாதாரத்துக்குள்ளே வாங்க அப்படின்னு இளைஞர்களுக்கும் நீங்கள் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு பேசும்போது வாய்ப்பு இருக்கும்போது அதை நீங்கள் தொடர்ச்சியாக அறிவுறுத்திட்டு இருக்கிறீங்க. அந்த நரக வாழ்க்கை நகர வாழ்க்கை வேண்டாம், ஒரு பேரழிவுக்குள்ளாக அது போயிட்டே இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. ஆனால் வாழ்க்கைன்றது ஒன்று இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய முக்கியமான விடயம் வந்து என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி இருக்கிறது வந்து உங்களை வழி நடத்துறது, உங்களுக்கான எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது கார்பரேட் பெருமுதலாளிகள், அவங்களுக்கான கட்டமைப்பு, அவங்களுக்கான ஊடகம், அதை நோக்கி நீ வந்து ஓடுது. உன்னை என்னவா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து படிப்பிலிருந்து எல்லாவற்றுக்குமாக லோனு கடன் வாங்க ஒரு நிலைக்கு தள்ளி அதை மாதம் மாதம் அதை நோக்கி மட்டுமே நகர்ந்து கொடுக்குற ஒரு வாழ்க்கைக்குள்ளே உன்னை கொண்டு போய் வைக்கிறாங்க. விட்டு விலகுங்கள் அப்படின்றீங்க. இது எப்படி எடுத்துக்கிட்டு வெளியில் வர முடியும்? அதுக்கான மாற்று வழி என்ன நீங்கள் சொல்லி? இப்போ இங்கே செம்மை வனத்தில் பார்க்க முடியுது, நிறைய பேர் வந்து திரும்பி வந்திருக்கிறாங்க.
நம்
ஆனாலும் எனக்கு சில விளக்கங்கள் தேவைப்படுது, இளைஞர்களுக்கு தேவைப்படுது. என்னவா நம்ம சொல்கிறோம் அதை?
நம்ம வந்து ஊர் திரும்புதல் என்றதை ஒரு கொள்கையாகவே முன்வைக்கிறோம். ஊர் திரும்புதல் என்பது இடப்பெயர்ச்சி மட்டுமல்ல, மனநிலை மாற்றம், வாழ்க்கை முறை மாற்றம், சிந்தனையில் ஒரு மேம்பாடு அடைந்த வாழ்க்கை, இணக்கமாக வாழ்றது, ஒரு கூடி வாழ்றது. நம்ம மரபு தானே, தமிழ் சமூக மரபே இந்த கூட்டு வாழ்க்கை தான். தனித்தனி குடும்பங்கள்லாம் இல்லாமல், தனித்தனி குடும்பம் வேணும், ஆனால் நம்ம எல்லாரும் ஒரு கூட்டு வாழ்க்கையில் இருக்கணும், பலவற்றை வந்து பொதுவாக வச்சுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கிறோம். ஓரளவு நடைமுறைப்படுத்துகிறோம். இப்போ அதெல்லாம் இப்போ ஓரளவு நடைமுறைக்கு வருது. ஒரு கூட்டு வாழ்க்கையில் தான் இப்போ இருக்கிறோம். இப்போ மரபு கல்வி குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மரபு கல்வி பிள்ளைகள் வந்து செம்மையினருடைய குழந்தைங்க தான். இப்போ வந்து நம்ம வந்து மரபு வழிபட்ட வாழ்க்கை முறையையும் சில கல்வி கருத்துக்களையும் கற்றுக் கொடுக்குறோம். ஆனால் இது வந்து கட்டண கல்வி கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு பள்ளி தாளாளர் கிடையாது. இந்த ஒரு குடும்பத்தோடைய ஒரு மூத்தவன்ற மாதிரி ஒரு இடம். இந்த இடத்துல நமக்கு பிள்ளைங்க இங்கே இருக்கிறாங்க, செம்மையினரே தான் ஆசிரியர்களாக இருக்காங்க. ஒரு குழந்தையோட பெற்றோரே இங்கே ஒரு ஆசிரியராக வருவாங்க. ஊதியம் கிடையாது, கட்டணம் கிடையாது, ஊதியம் கிடையாது. வழி செலவுக்கான நடைமுறை செலவுகளுக்கு மட்டும் வச்சுக்கிறோம்.
இப்போ இதை தான் ஒரு கூட்டு வாழ்க்கையுடைய ஒரு சிறந்த சான்று. உங்கள் குழந்தைங்க இருக்குது, நம்மெல்லாம் உறவு அப்படின்றது நான் சொல்கிறது உண்மையாக இருந்ததுன்னா உங்கள் குழந்தைங்களை விட்டு போங்க, இங்கே இங்கே பார்த்துக்கலாம், அவங்களுக்கு இது சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து ஒரு கட்டணம் இது கிடையாதுல்ல, ஒரு கல்வி கட்டணம், இது ஒரு கல் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு விடுதியில் விட்டுட்டு போகல, நீங்கள் உங்களுடைய உங்கள் ஒரு கூட்டு குடும்பத்தில் முன்னோடியாக இருக்கிற ஒருத்தனுடைய இடத்துல விட்டுட்டு போகிறீங்க.
ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளே விட்டுட்டு போயிருக்கீங்க.
இப்போ ஆசான் பள்ளின்றது அதுதான் ஒரு வழிகாட்டுறதுக்கான தலைமையகம் அது. அப்படின்னா என்னது, ஒரு அதிகார மையமா? அது ஏன்ட்ட ஒரு அதிகாரம் இல்லை பார்த்தாலே தெரியும். என்கிட்ட அது யாரையும் நம்ம அதிகாரம் செய்கிறது கிடையாது. அப்படி ஒரு அதிகார மையம் கிடையாது இது. இது வந்து ஒரு ஒரு கூட்டு குடும்பத்துடைய ஒரு வழிகாட்டும் இடம், அவ்வளோதான். இங்கே தான் த இதுதான் தலைமை, இதுதான் வழிகாட்டுது, அவ்வளோதான். இப்படி வந்து இப்போ ஒரு கல்வி முறையை நம்ம வச்சுருக்கிறோம். மரபு கல்வின்றது இதில் ஒரு கூட்டு முறை. இப்போ உணவு கூட நம்ம இப்போ இப்படி பண்ணுறோம். உணவுப் பொருட்களெல்லாம் வந்து மொத்தமாக கொள்முதல் பண்ணி நமக்குள்ளே பகிர்ந்துக்கிற நடைமுறை உணா காப்பு குழுன்னு தொடங்கி அதை செஞ்சுட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பங்களுக்கான உணவை வந்து மொத்தமாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டன் கணக்கு கொள்முதல் செய்து அதை வந்து நமக்குள்ளே பகிர்ந்துக்கிறோம். அப்போ என்னென்னா அதிக விலை இல்லாமல் தரமான உணவு கிடைச்சிருது, எல்லாருக்கும் கிடைக்குது. பதப்படுத்திகள் நம்ம மொத்தமாக பிரிக்கிறோம்.
பிரிச்சுக்கிறோம்.
இப்போ முந்நூறு குடும்பத்துக்கு வந்து இருபதாயிரம், எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டாயிரம் கிலோ அரிசி இப்போ பிரிச்சிருக்கிறோம். அவ்வளோ நெல் நம்மகிட்ட, நம்ம செம்மையில் ஊர் திருமணங்களோட நெல் மொத்தமாக கொள்முதல் பண்ணுறோம். நீங்கள் வெளியில் அலைய வேணாம் விற்கிறதுக்கு. இப்போ அது எவ்வளோ பெரிய நிம்மதி அவங்களுக்கு. ஒருத்தர் வந்து ஒரு ஐநூறு மூட்டை நெல் வச்சுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வெளியில் போய் பேரம் பேச வேண்டாம், நம்ம எடுத்துக்கிறோம். பத்தலைன்னா வெளியில் இயற்கை உழவர்கள்ட்டேருந்து வாங்குகிறோம். மொத்தமாக இப்போ வந்து இருபது ஆயிரம் கிலோ நெல் கொள்முதல் பண்ணோம். இப்போ அதுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் கிலோ அரிசி வந்தது. அதை வந்து நம்ம இப்போ இந்த குடும்பம் ஒரு முந்நூறு குடும்பங்களுக்கு பகிர்ந்துக்கிறோம். இது ஒரு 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 ரெண்டு மாதத்துக்குள்ள செயல் திட்டம். அதே போல் எனக்கு ரொம்ப விருப்பமானது என்னென்னா, மிளகுக்கு கூட நம்ம மிளகு தோட்டங்களே குத்தகைக்கு எடுத்தோம். குத்தகைக்கு எடுத்துட்டு அந்த நம்மளே அறுவடை பண்ணுறோம். அறுவடை பண்ணி அதை மொத்த மிளகையும் நம்ம ஒரு முந்நூறு குடும்பம் பிரிச்சுக்கிறோம். இப்போ நீங்கள் இப்படி ஒவ்வொன்றா செய்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட பதினான்கு பொருட்கள் உணவுப் பொருள் அப்படி செஞ்சுருக்கிறோம், உணா காப்பு குழு அப்படின்னு வச்சு. இதெல்லாம் வந்து அந்த ஒரு கூட்டு வாழ்க்கையுடைய, இப்போ நீங்கள் போய் தனியாக மளிகை கடையில் வாங்கணும் அதெல்லாம் வேண்டாம், நம்மளாம் ஒன்றா இருப்போம்.
கூட்டாக சேர்ந்து தரமாக விலை குறைவாக
தரமான பொருள், நியாயமான விலை. இப்போ இதோடைய வருவாய் ஆதாயம் இருக்குல்ல, அது இதில் ஈடுபடுற செம்மை சமூகத்தினருக்கே கிடச்சிருக்கு. வெளியில் போகல, நிதி நிதி உள்ளே இருக்குது. எத்தனை எவ்வளோ பல லட்சம் ரூபாயில் இது. இப்போ எனக்கும் நமக்குள்ள ஒரு மிளகு தோட்டம் வச்சிருக்கிறவர் அவருக்கு நேராக பணம் வணிகர் கொடுக்கறத விட கூடுதலாக கொடுக்குறோம்.
தான் தற்சார்பு பொருளாதாரம்.
ஒரு இயற்கை உழவர் நெல் வச்சிருக்கிறாரு, வெளியில் பேரமே பேச வேண்டாம், நீங்கள் என்ன விலை சொல்கிறீங்களோ கொடுத்துட்றோம். அப்போ உழவர்களுக்கு வேளாளர்களுக்கு நிம்மதி, மக்களுக்கு வந்து முறையான உணவு கிடச்சிருது.
அப்போ ஒரு இது வெறும் ஒரு முந்நூறு குடும்பம் நான் வரையறுத்துக்கிட்டேன். இப்போ விரிச்சிட்டேன்னா அது வந்து எங்கேயோ போகும். நான் எல்லாருமே புதியவர்கள்ன்றனால நான் இது பண்ணுறேன். அப்புறம் ஒரு கூட்டு வாழ்க்கைன்றது என்னன்னு சொல்கிறேன். இப்போ இதை வந்து செம்மை வனம் அல்லது ஒருத்தன் செந்தமிழன் ஒருத்தன் வந்து மொத்தமாக கொள்முதல் பண்ணி செம்மைன்னு முத்திரை குத்தி விற்பனை பண்ணுறவன் கிடையாது. அவன் ஒரு வணிகனோ இவனோ கிடையாது. அவனுக்கு இதில் எதுவுமே கிடையாது. இப்போ நான் சொன்ன மொத்த இதில் வந்து செந்தமிழனும் வந்து செம்மை வனத்துக்குன்னு பணம் கொடுத்து தான் வாங்கியிருக்கிறான். இப்போ செம்மை வனத்துக்கு உள்ள செம்மை வன தேவை, உணவுப் பொருள் தேவைக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா நான் பணம் கட்டி வாங்கியிருக்கிறேன் இதே உணவுப் பொருளை.
ம்.
அவன் அவ்வளோதான், அவனுக்கு கையில் அதிகாரம் கிடையாது. அதிகாரத்தை அவன் வச்சுக்கல.
ம். எல்லாம் பகிர்ந்து அதை தான் உங்களுக்கு.
எல்லாருக்கும் என்னவோ எல்லாருக்கும் என்னவோ அதுதான் அவனுக்கும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து மரபு வழிப்பட்ட கூட்டு வாழ்க்கை. இது இப்படி இருக்கிறது தான் மரபு வழிப்பட்ட தலைமை. தலைமைன்றது வந்து எல்லாருடைய நல்லது கெட்டதுலையும் இருந்துட்டு, ஆனால் அதிகாரத்தை தன்கிட்ட வச்சுக்க கூடாது. ஆனால் இது வந்து நமக்கு ஒரு தனி வாழ்க்கையில் இது இல்லையே. நீங்கள் தனியாக இருக்கிறப்ப நீங்கள் ஒரு நிறுவனத்திட்ட போய் வாங்க போகிறீங்க, இன்னொரு பல நிறுவனங்களை நீங்கள் வளர்த்து விட்றீங்க. அவன் வணிக வேளாளர்களை கொள்ளையடிக்கிறான். பத்து ரூபா பொருளை ஏழு ரூபாய்க்கு கேட்குறான், நாலு ரூபாய்க்கு கேட்குறான். இப்போ நம்ம பத்து ரூபா பொருளை பத்து ரூபாய்க்கு வாங்குகிறோம். இடையில யாரும் கிடையாது, நஞ்சு கிடையாது உணவில். அதே போல நமக்குள்ளே பிரிச்சுக்கிறோம்.
நமக்குள்ளே எல்லாம் பிரிச்சுக்கிறோம், தேவை பொறுத்து.
இதை ஒருங்கி இதை ஒருங்கிணைக்கக்கூடிய, இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய செம்மை வனத்துக்குன்னு சிறப்பு சலுகைகளும் கிடையாது.
ம்.
தேவையில்லை, இருக்கக்கூடாது.
எதுவுமே இல்லை.
இல்லை,
ம். தலைமை மட்டும்தான், அதிகாரம் கூடாதுன்றீங்க.
இருக்கக்கூடாது.
வழி நடத்துகிற தலைமை.
வழிகாட்டுறோம், வழி நடத்துகிறோம். நம்ம அது அதிகாரம் கூட இருக்கக்கூடாது தானே.
ம்.
எப்படி இருந்து இருந்துன்னா அப்புறம் இன்னொரு ஊழல் மையம் தானே அது, இல்லையா? இப்போ இதெல்லாம் தான் வந்து கூட்டு வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இப்படி தான் நம்ம ஒரு கல்வி முறையோ உணவுப் பொருளையோ அல்லது ஒரு கட்டுமானம், ஒரு மரபு கட்டுமானம் கட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிட்டு இருக்காங்க இளைஞர்கள் கட்டிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம நம்மகிட்ட ஆறாவது ஏழாவது படிக்கிற சிறுவர்களாக வந்த பிள்ளைங்க.
ம்.
அவங்கெல்லாம் மரபு கல்வியில இருந்து இப்போ ஒரு அவங்களுக்கு ஒரு இருபது வயது ஆயிடுச்சு.
பதினாறு ஆண்டுகள்.
ஆமாம், அதெல்லாம் இப்போ ஒரு இருபது பதினெட்டு இருபது வயசுல இருக்குது. இப்போ அவங்கள வந்து இளையோர் பிரிவுன்னு மாற்றி அவங்களுக்கு வந்து ஆலயம் கட்டுமானத்தில் நான் சொன்ன இந்த இந்த வளைநூல் உருநூல் சூத் இந்த சூத்திரங்களை புரிஞ்சுக்கிட்டு ஆலயத்தை கட்டுறதே இளையோர் தான் பெரும்பகுதி.
இந்த பயிற்சி ம்.
அந்த பதினெட்டு இருபது வயதுக்கு உட்பட்டவர்கள் தான்.
ம்.
ஏன்னா என்னோட மாணவர்கள் அவங்க உருவாகுது.
ஒரு தலைமுறை உருவாகுது.
இப்போ வந்து இங்கே செம்மைவனத்தில் தங்குறதுக்கான இடம் பற்றாக்குறை தான் எப்பொழுதுமே. அடிப்படை கட்டுமான வசதியே இங்கே குறைவு தான். அப்போ வந்து அவங்கள தான் கட்டுறாங்க. மரபு கட்டுமானம் சொல்லி கொடுத்துருக்குறோம். இப்போ யாருடைய குழந்தையோ அப்படின்னு நினச்சி செய்ய முடியாதுல்ல, எல்லாம் நம்ம பிள்ளைங்க தானே. அது எண்பது வயசுல இருந்தாலும் நம்ம பிள்ளை தான், இருபது வயசுல இருந்தாலும் நம்ம குழந்தைங்க தான்.
ஆமாம், இருபது வயசு தான்
அவங்கள நம்ம அரவணைக்கணும், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லித்தரணும், அவங்களோட சேர்ந்து இந்த வேலையை செய்யணும். இப்போ இதை வந்து ஒரு கட்டுமான கலைஞர்கிட்ட விட்டா இந்த வேலையெல்லாம் எப்போ நடந்திருக்கும் தான்.
வேகமாக நடந்து முடிஞ்சிருக்கும்.
அதில் என்ன இருக்குது?
அதில் என்ன இருக்குது? நீங்கள் கட்டடம் கட்டுறதை பார்க்கறதுக்கு நான் வரல, கட்டடத்தை கட்டும் மனிதர்களுடைய மலர்ச்சியை பார்க்க வந்திருக்கிறேன் நான்.
ம். ம்.
எனக்கு அந்த கட்டடம் முடியலன்னா கூட சத்தியமாக கவலை கிடையாது.
ம்.
கட்டடம் கட்டலாங்க, ஆயிரம் பேர் கட்டலாங்க, கோடிக்கணக்கான கட்டடம் உலகத்தில் கட்டியாச்சு. அதை கட்டுபவர்களோட முகத்தில் ஒரு மலர்ச்சியை பார்க்கறது தானே வேணும். எனக்கு அதுதான் வேணும். அது அது நீ கட்டும்போது ஒன்று கற்றுக்கிறியா, அது வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும், இந்த பேரண்டத்தை கற்றுக் கொடுக்கும், ஐம்பூதங்களை பற்றி கற்றுக் கொடுக்கும். உன் மலம் முகம் மலருதா, மலர்ச்சி அடைகிறியா, அதான் எனக்கு வேணும். கட்டடம் முடியுது முடியல அதெல்லாம் வேற, இதுதான் முக்கியம். இப்போ இந்த மாதிரியான ஒரு பார்வையிலிருந்து தான் நம்ம வந்து சமூகம்னு சொல்கிறோம். செம்மை சமூகம், ஊர் திரும்புங்கன்னு சொல்கிறது வந்து மாநகரத்தில் வந்து காற்று இல்லை, நல்ல தண்ணி இல்லை, இயற்கையான சூழலை வந்து நீ உன்னுடைய தன்னலத்தோடு வாழ்ந்துக்கன்றதை வந்து நான் சொல்லலை. அது சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அது சொல்லக்கூட வேணாம், எல்லாருமே அதான் செய்வாங்க. நீ வந்து ஏன் ஒரு ஒரு கூடி வாழக்கூடாது? நீ ஏன் ஒரு உன்னிடம் இருப்பதை மற்றவர்களோட பகிர்ந்துக்க கூடாது? நீ ஏன் ஒரு அதிகாரம் இல்லாத மனிதராக உன்னை புரிஞ்சிக்க கூடாது? ஏன் யாரையாவது கட்டுப்படுத்தணுன்னே ஏன் அலையிற? யாரையும் கட்டுப்படுத்தாத, யாரையும் கண்காணிக்காத, இணக்கமாக வாழ பழக. யாருக்காவது முடியலன்னா ஏதாவது முன்னால் முடிஞ்ச செய், நம்ம கூடி இருக்கலாமே, அவ்வளோதானே வாழ்க்கை. ரொம்ப எளிமையான உண்மைதான். இதை தான் நம்ம ஊர் திரும்பல்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஊர் திரும்புறதுக்கு நம்ம பல செயல் திட்டம் வச்சுருக்கோம். அதில் ஆற்றுப்படைன்னு ஒன்று இப்போ கூட நடந்துச்சு. கிட்டத்தட்ட நூற்றி ஆறு பேரோ நூற்றி இருபது பேரோ எனக்கு நினைவுல இல்லை, அவ்வளோ பேர் வந்து நேரடியாக சந்திச்சாங்க. ஒவ்வொருத்தரோடையும் நம்ம தனிப்பட்ட முறையில் உட்காந்து பேசி அவங்களுடைய வாழ்க்கை நிலைமைகள்லாம் குறிப்பெடுத்து அதை வந்து தொழிற்பயிற்சி, இப்போ ஊர் திரும்புறவங்களுக்கு வந்து தொழில் சொல்லணும். நீங்களே வர்றீங்க, நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன வரும், என்ன இயல்பாக என்ன வரும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும்.
நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன வருமானம்,
புரிஞ்சுட்டு அதை உங்களுக்கு சொல்லணும். அது அப்போ உங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். இப்போ அதை கொடுக்க போகிறோம். தொழிற்பயிற்சி, களப்பயிற்சி தனியாக, களப்பயிற்சி தனியாக, இந்த மாதிரி கொடுத்து அவங்கள அந்த தொழிலில் ஈடுபடுத்தி அந்த தொழிலில் அவங்க வருவாய் ஈட்டுற வரைக்கும் பார்த்துக்கிறது, அதுதான் ஆற்றுப்படை. அது மாதிரி ஏற்கனவே செஞ்சுருக்கிறோம், பலருக்கு செஞ்சுருக்கோம். அப்படிலாம் ஊர் திரும்பி இருக்கிறாங்க. இப்போ வந்தது மட்டும் ஒரு நூறுக்கு நூற்றுக்கு மேற்பட்டோர். இப்போ இந்த நூற்றுக்கு மேற்பட்டோருக்குமே நான் இதை செய்யணும். இது ஒரு வேளை. இது மாதிரி பல ஆயிரம் பேர் இருக்காங்க, பல ஆயிரம் பேர் இருக்காங்க ஊர் திரும்ப விருப்பத்தோட. இவங்க எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு வழிகாட்டல், அவங்களெல்லாம் குடியமர்த்தி விடணும்.
ம்.
வா, இங்கே வந்து இப்படி இருங்க, இப்படி வீடு கட்டுங்க, இப்படி க குழந்தைக்கு இப்படி சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் தவிர உடல் நலம், மருத்துவமனைக்கு போக தேவையற்ற வாழ்க்கை, ரொம்ப கெட்டான நிலைமைனா போகலாம், போகக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறது இல்லை. ஆனால் போக தேவையற்ற ஒரு வாழ்க்கை வேணும்ல.
மருந்து மாத்திரை.
இல்லை, அதை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக பேசணும். அது இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த தலைமுறைக்கு இது தேவைப்படுது. இங்கே ஒரு திரும்ப ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ நகர எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு எனக்கு பொருளாதார தேவை இருக்குது, எனக்கான சொத்து இடமோ ஏதோ வீட்டில் இல்லை, ஒரு தனி மனிதராக நான் குடும்பத்தை பார்க்கணும், சம்பாதிக்கணுன்றதுக்காக நகரத்தில் வேலை இருக்குது, அங்கே நான் போகிறேன். ஊர் திரும்புதல்னு வந்துட்டாக்க இங்கே என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வி பரவலாக எல்லாருக்கும் இருக்குது. இதுக்கு வந்து செம்மை வனம் என்ன பதிலை வந்து வச்சிருக்கு?
மிக பெரும்பான்மையாக வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் வழிகாட்டல் செஞ்சிடறோம். தொழில் வழிகாட்டல் அல்ல ஒரு சிலருக்கு வந்து இங்கேயே நிறைய செயல்பாடு இருக்கு இல்லையா, அதில் பணியில் அவங்க ஈடுபடுத்தி ஊதியம் கொடுத்துட்றோம். இப்போ ஏன்னா நம்மகிட்ட செயல் திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஒன்றல்ல என்ன நினைவுல அவ்வளோ செயல் திட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து வெளியிலேருந்து ஊதியத்துக்கு ஆள் எடுக்கிறத விட ஒருத்தருக்கு வந்து தொழில் செய்ய முடியாது, நிலம் கிடையாது, உடனே வாங்க முடியாது, ஆனால் மாத ஊதியம் வேணுன்றப்ப அவருக்கு வந்து நம்ம வந்து அவருக்கு ஊதியம் கொடுத்துட்றோம். அவங்களுக்கு ஒரு வீடு எடுத்து கொடுத்து ஊதியம் கொடுத்து அது ஒரு செம்மை குடும்பம். அது யாருக்கோ செய்கிற மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் அதில் ஒன்றும் கிடையாது. நம்ம குடும்பம்
குடும்பத்தோடு வந்து இணையிறாங்க அவங்க. இது வந்து ஒரு பெருவாரியான மக்களுக்கு நடைமுறைப்படுத்த சாத்தியமாக இருக்குதான்னு ஒரு கேள்வி.
ஆ அது மாதிரி. ம்
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, இந்த மரபு பள்ளி அப்படின்னு சொல்லும்போது இந்த மரபு பள்ளி வெளியில் படிச்சுட்டு போகிற அவங்களோட போயிட்டு நாளைக்கு போட்டி போட முடியுமா அப்படின்ற கேள்வி பரவலாக வந்து வைக்கப்படுது. இது செம்மை வனம் வந்து நம்ம என்ன பதில் சொல்ல வரோம்? இங்கே இருக்கக்கூடிய இந்த மரபு பள்ளியினுடைய வாழ்க்கை முறை என்ன, பாடமுறை என்ன?
முதல்ல வந்து இப்போ இந்த ஊர் திரும்புதல் பெருக்கான வழிகாட்டலை பெருவாரி மக்களுக்கு செய்ய முடியுமான்னு கேட்குறீங்களா? செய்ய முடியாது, நிச்சயமாக முடியாது. அதுக்கான காலமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு நிம்மதியான இப்போ இருக்கக்கூடிய இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நான் சொன்னதான் நினைவு எனக்கு. நிம்மதியான வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி நிம்மதி இருக்காது, இருந்தால் போதுன்ற இடத்துக்கு வரும் அப்படின்றது தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இப்போ ஓரளவு நிம்மதி இருக்கு இல்லையா? இப்போ நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம், நீங்கள் நினச்சா கிளம்பி வர்றீங்க, கொஞ்சம் பணம் புரளுது, மின்சாரம் இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஒரு பத்தாண்டு கழிக்கு பிறகு இருக்காது.
ம்
ம் இதுக்கு எல்லாமே போராட்டம் தான் இருக்கும்.
ம்
தேவையில்லாத நிறையா இருக்கும், தேவையானது குறைவாக இருக்கும், கிடைக்கவே கிடைக்காது, இப்படி தான் இருக்கும். அப்போ காலம் கிடையாது. இந்த ஒரு பெருவாரியான கூட்டத்தை வழி நடத்துறதுக்கான பொழுது இல்லை இப்போ இப்போ இல்லை. ஏதாவது வழக்கம் போல் இறைவனுடைய அன்பு ஒவ்வொருத்தரையும் அ அரவணைக்கும். நான் செம்மையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், என்ன என் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்கிறேன், அதுக்கான காலம் வந்து மிக குறைவாக தான் இருக்குது. அப்புறம் வந்து பெருவாரியான மக்கள் வரமாட்டாங்கன்றது தான் ஊழியே.
ம்
இப்போ நான் வெளிப்படையாக தானே சொல்கிறேன், நான் இதை இப்படி தான் ரொம்ப காலமாக சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி இதெல்லாம் நடக்க போகுதுன்ற இடர்களை பற்றி சொல்லிட்டு தானே இருக்கோம், நடந்துட்டு தானே இருக்குது.
ம் ம்
ஆனால் ஏன் திரும்பலை?
அதான் ஊழி, அதான் நடக்க போகுது.
அதனால தான் அதான் ஊழி, அதனால தான் அது ஊழி.
ஆ
நீங்கள் அழிவு தவிர்க்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ கத்துனாலும் கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
இது இந்த பூமியில் இருக்கக்கூடிய இவங்க மதிக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர், அது திரைப்படக்காரங்களாக இருக்கலாம், விளையாட்டு வீரர்கள், ஆயிரம் பேர் சேர்ந்து சொல்லட்டுங்க. இந்த ஆயிரம் பேர் சொன்னால் கேட்குறவங்க ஒரு முந்நூறு கோடி பேர் இருப்பாங்க. அப்போ கூட கேட்க மாட்டாங்க, நடக்காது. அதனால் நடக்காதவே நடக்கவே போகாத ஒன்றை பற்றி நிறைய பேர் வந்துட்டா என்ன செய்யறதுன்ற அக்கறையெல்லாம் நமக்கு தெரியும், அது நடக்காதுன்னு. வர்றவங்கள எப்படி வழி நடத்துறது, அவ்வளோதான். அவங்க வரக்கூடாது, பெருவாரி மக்கள் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கல, அப்படி புரிஞ்சிக்கூடாது. அது அப்படி நிகழ போகிறது இல்லைன்னு நான் சொல்கிறேன். அப்படி நிகழலை, நிகழ போகிறதில்லை. இது மக்கள் மனநிலை அப்படி தான் இருக்கின்ற. அதில் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்து கூட்டம் கூட்டம் மக்கள் வர்றாங்கன்னா நமக்கு அந்த திறனை இறைவன் நமக்கோ என்ன போல் யாருக்கோ கொடுத்துட்டு போகிறான், அவன் கொடுத்துட்டு போகிறான்.
கட்டாயம் கொடுப்பாங்க.
இது என்ன குழந்தைகளை காப்பாற்றணும்னு அவன் முடிவு பண்ணிட்டா இதில் என்ன பெரிய இது? மக்களுடைய மனநிலை இன்று அப்படி இருக்குது. அடுத்ததாக அந்த மரபு கல்விக்கும் பொது கல்விக்குமான இதை சொன்னீங்க இல்லையா, அவங்க எப்படி போய் அங்கே போட்டி சமாளிக்க முடியும்? இப்போ மரபு கல்வி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து வெற்றி தோல்வி அற்ற வாழ்க்கையை தான் சொல்லித்தரோம். இங்கே வந்து வெற்றி தோல்வி கிடையாது. அதே போல் வந்து போட்டி, இங்கே தொடர்ந்து இருக்கிற குழந்தைகளுக்கு போட்டினா என்னன்னு தெரியாது, நீங்கள் சொன்னால் தான் தெரியும். யாரும் இங்கே யாரோடையும் போட்டிடுறதில்ல. இப்போ வெளியில் உள்ள கல்வி முறையில் அவங்க வந்து என்ன படிக்கிறாங்களோ அதுக்கும் இதுக்குமே தொடர்பே இருக்காது, எந்த தொடர்பும். இவங்க என்ன படிப்பாங்கன்னா அவங்க வந்து தமிழ் படிப்பாங்க, ஓரளவு ஆங்கிலம் படிப்பாங்க, பிற மொழி எது விருப்பம் இருக்கோ அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு விருப்பத்தோடு இருக்கிறோம். அது எந்த மொழி மீதும் நமக்கு வந்து தடை கிடையாது, எந்த மொழி மேலேயும் கிடையாது. அடிப்படையாக தமிழ் தெரியணும், நடைமுறை கொஞ்சம் ஆங்கிலம் தெரியணும், மற்ற விருப்பமான மொழி படிக்கலாம், அது ஒன்றும் சிக்கல் கிடையாது. கணிதம், எண்ணியல், அடிப்படை எண்ணியல் சொல்லி கொடுத்துட்றோம் சொல்லி கொடுத்துட்றோம்.
அவசியம்.
ஏ கிட்டத்தட்ட எல்லாருக்கும் வந்து வேளாண்மை தெரியும். கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இப்போ இங்கே இருக்கிற இவ்வளோ மாடுகள் இருக்குது, இதை பார்த்துக்கிறது மு முழுக்க சிறுவர்கள் தான்.
பார்த்தேன் பார்த்தேன் காலையில் முழுக்க.
பால் கறக்கிறதுலேருந்து நெய்யாக மாற்றுற வரைக்கும் மரபு பள்ளி சிறுவர்கள் அவங்க தான் நல்லா அவங்க தான் செய்கிறாங்க, அவங்களுடைய வேலையாக தான் அது இருக்குது. அப்போ அதை அதெல்லாம் கற்றுக்குறாங்க. அப்புறம் வந்து கட்டுமானம், மரபு கட்டுமானம் அவங்களுக்கு அறிமுகமாயிடும். அப்போ வெளியில் இவங்க வந்து கைவினைப் பொருட்கள் பலது அறிமுகமாகும். நான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பேன், எனக்கு வந்து ஒரு பாடத்திட்டம் வச்சுக்க மாட்டேன், நான் வந்து எனக்கு தோன்றதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ. அப்புறம் ஒவ்வொரு குழந்தையை பார்த்துட்டு இதுக்கு என்ன வரும் அப்படின்றத புரிஞ்சுட்டு அதை தனியாக எடுத்து பயிற்சிக்கு அனுப்புறது என்னமோ செஞ்சிட்ருப்போம். ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வயதுக்குள்ளே அவங்க வெளியில் வரும்பொழுது வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான தொழிலை தானே செய்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. எழுத படிக்க தெரியும், நம்முடைய நூல்கள் படிப்பாங்க, கணக்கு போட தெரியும், பொது வெளியில் உரையாட தெரியும், இவ்வளோ போதும். பதினெட்டு தானே ஆகுது வயசு. இதை வச்சுட்டு அவங்க வாழ்க்கையை சந்திக்க முடியுமே. இப்போ அங்கேருந்து ஒரு குழந்தை வருது, அது என்ன பேச போகுது? அந்த கல்வியை வச்சு அது என்ன பேசும்? ஒருவேளை மருத்துவம் படிக்கிற குழந்தை மருத்துவமே படிச்சிருது, ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசில் படிச்சிருது, அது ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுது. அந்த குழந்தைக்கு வந்து அந்த நோய்க்கு என்ன மருந்துன்னு தெரியும் நம்ம பிள்ளைக்கு, சொல்லி கொடுத்துருவோம். அது அதுக்கு பல முறை காய்ச்சல் வந்திருக்கும், வயிறு வலி வந்திருக்கும், தலைவலி வந்திருக்கும், எங்கேயாவது விழுந்து அடிபட்டிருக்கும். அது எல்லாத்தையுமே மருந்து இல்லாமலே, அதாவது இந்த மருத்துவமனை துணை இல்லாமலே மீண்டு வர்ற வழிமுறைகள், இங்கே உள்ள மருந்துகள், த சில தாவரங்கள், மூலிகைகள், இல்லை உணவு பழக்கங்கள், நீவி விடுறது, இதன் வழியாகவே நம்ம சொல் நட செஞ்சு காட்டிடுறோம்ல.
அதுவே சொல்லி கொடுக்குறோம். ம் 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 படிக்கிறாங்க, இங்கே செய்து காட்டிடுறாங்க.
ஆமாம், ஒரு மருத்துவம் படித்த பிள்ளை ஒரு நோயை பற்றி பெரிதாக பேசும், அது நிறைய படிச்சிருக்கும். இது வந்து போகிற போக்கில் அந்த நோய்க்கான தீர்வை சொல்லும். இதுதான் இதில் போட்டியெல்லாம் போட முடியாது. அவங்க நம்மோட போட்டி போடவே முடியாது. அவங்க வேணால் வந்து நம்மகிட்ட கற்றுக்கலாம். ஒருவேளை நம்மகிட்ட இல்லை, இப்போ அந்த மருத்துவ முறை நம்மகிட்ட இல்லை, தேவைப்படுதுன்னா நம்ம பிள்ளைங்க வந்து தயக்கம் இல்லாமல் அங்கே போய் பார்ப்பாங்க, ஒரு மருத்துவர்கிட்ட போய் பார்ப்பாங்க.
அது தெரிஞ்சுக்கலாம். கற்று
இதில் எங்கே போட்டி இருக்குது? அப்படி தான் எல்லா துறைகளுமே அப்படி தான். அவங்க வந்து வந்து நம்மகிட்ட இல்லை அவங்ககிட்ட தான் இருக்குன்னா நீ போய் கேளு, அதுக்கெல்லாம் வந்து மான உணர்ச்சியெல்லாம் கிடையாது. உதவி வேணும்னா உதவி வேணும்னு கேளு, பெருமைப்படாத. இங்கே இங்கே பெருமையெல்லாம் கிடையாது, யாரும் பெருமைப்பட முடியாது.
தெரியாததை கற்றுக்குங்க.
அவங்க தெரியலன்னு சொல்கிறாங்கன்னா உனக்கு தெரியும்னா ஆடாத நீனு, அவங்களுக்கு சொல்லிக் கொடு. அவங்க அது மருத்துவராக இருக்கலாம், பொறியாளராக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இணக்கமாக வாழ தானே கற்றுக் கொடுக்குறோம். அவங்க போட்டி போடணும்னு நினச்சா கூட நம்ம பிள்ளைங்க போட்டி போடாது இல்லையா? இப்போ நான் இப்போ என் கூடலாம் யாரும் போட்டி போடவே முடியாது.
முடியாது,
எப்படி இப்போ எதில் போட்டி போடுறது?
ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியலன்னா உங்ககிட்ட கேட்க போகிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தெரியலன்னா நான் சொல்லித்தர போகிறேன். என்கிட்ட எப்படி போட்டி போடுவீங்க? நான் எதையாவது கையில் வச்சுக்கிட்டு எனக்கு மட்டும்தான் சொன்னால் நீங்கள் பிடுங்கிறதுக்கு வருவீங்க.
ம்
எனக்கு வந்தால் உடனே கொடுத்துட்றேன்.
போட்டியே இல்லைங்க.
நீங்கள் என்ன போட்டி இருக்குது? எனக்கு வேணும்னா எனக்கு கொடுங்கன்னு கேட்குறேன்.
ம் போட்டி இல்லைங்க.
என்ன நீங்கள் விருப்பம் இருந்தால் கொடுக்க போகிறீங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறீங்க.
ம்
இவ்வளோ தண்ணி இதில் எங்கே போட்டி இருக்குது? ஏன் மனிதர்கள் போட்டி போடணும்?
ம்
அதாவது அகந்தை இல்லாமல் இருந்தால் போட்டி வராது.
ம்
நம்ம குழந்தைகளுக்கு அந்த அகந்தை விளக்கத்தை தான் நிறைய சொல்லித்தரோம். அகந்தை இல்லாமல் இருங்க, ஆனால் த இதாக இருங்க, மிடுக்காரு மிடுக்காரு, ஆளுமையோடு இருன்னு சொல்லிக் கொடுக்குறோம்.
ம் ம்
அது அப்படி தான் இருப்பாங்க நம்ம பிள்ளைங்க.
ம்
முதல் மழை பெய்த பொழுது பூமியில் மரங்கள் இல்லை வந்து ஒரு இறையியல் நூல் தான். ஏன்னா இது வந்து நடைமுறை சார்ந்த ஒரு நூலாக வருது. ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வந்தது. ஆனால் முதல் நூல் வந்து முதல் மழை பெய்த பொழுது தான். இது ஏன் நான் இந்த பக்கம் திரும்பினேன்னு தெரியல. எல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு உடல் நலத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது.
ம்
நான் அதை திரும்பினது கூட கிடையாது. நானே ஒரு நோயாளி தான். பல தொல்லைகள் எனக்கும் வரும். நானும் மருத்துவத்துக்கு ஓடிட்டு இருந்தவன் தான். அது ஆங்கில சென்னையில் இருந்தப்பெல்லாம் ஆங்கில மருத்துவம் வந்து மாதத்துக்கு ஒரு முறையாவது நான் போய் பார்த்து பார்த்துருவேன்.
பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
நள்ளிரவு எனக்கு இதயத்தில் வலிக்கிற மாதிரி இருக்கும். நான் மருத்துவமனைக்கு போய் நான் வந்து இதய சோதனையே வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது முறை எடுத்த ஒருத்தன் தான் நான்.
ம்
நானும் நம்ம போய் எங்கே படித்தோம் அல்லது நம்ம இதில் நாட்டம் கூட கிடையாது நமக்கு.
சரி,
அது அப்படித்தான் அது நடந்தது. அதுக்கப்புறம் அந்த சர்க்கரை அப்போ வந்து நீரிழிவு வந்து கொஞ்சம் ஒரு கூடுதலான அச்சுறுத்தலாக இருந்தது சமூகத்தில் அந்த அந்த ச அந்த காலத்தில்.
இப்பவும் இருக்கு.
அப்போ வந்து நமக்கு அதை என்னென்னா, இது ஒரு பற்றாக்குறை தானே தவிர இது ஒரு நோய் கிடையாது. இது வந்து சில சுரப்புகளுடைய பற்றாக்குறை. இதை வந்து உணவு பழக்கம், வாழ்க்கை முறை வழியாக அந்த சுரப்புகள் இயல்பாக சுரந்துரும் அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இது நோய் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நோய் உண்மையிலேயே நோய் வந்து நீங்கள் வந்து இந்த நோய் இது இதற்காக கொடுக்குற மருந்துகளால் ஏற்படுறது.